இந்த கூட்டணி வந்தால் அதிமுக வெற்றி பெறும். அறிவிக்கப்பட்ட நாளே அதிமுக வெற்றி பெற்றதாக அறிவிச்சிடலாம். பதினாலு முஸ்லீம், கிறிஸ்டியன், தலித் இருபது வாக்கு பொட்டியை திறந்தோனையுமே கிடைக்குது. இவ்வளவு வாக்கு பாஜகவுக்கு எதிரான வாக்கு கிடைத்துமே vijay வருவதற்கு முன்பு நிலைமை வேறு. vijay வந்த பிறகு இளைஞர்கள் பூரா அப்படியே vijay பின்னாடி போயிட்டான். அவர் இவர் vijay இந்நாள் சினிமாக்காரர், சீமா முன்னாள் சினிமாக்காரர், அவ்வளோதான். விஜயலட்சுமி வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு தான் நடத்துது. விஜயலட்சுமிக்கு ஆதரவாக அரசு தரப்பு வக்கீல் திமுக தான். இதுதான் இப்போ சீமானுக்கு கொடுக்குற கொடுக்கப்பட்ட அசைன்மென்ட்.
பெரிய குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க. இன்னொரு பக்கம் இவருக்கு vijay எதிர்க்கிற அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்றீங்க. எதை வச்சு சொல்றீங்க சார்?
ஏன்னா இவர்கள் கட்டுப்பாட்டிலிருந்து திமுகவை எதிர்த்த கூட அத்தனை பேரும் எங்க இருந்தான்?
நாம் தமிழர்ல
நாம் தமிழர்ல. இப்ப இவரை விட அவர் அவரு அதிகமாக எதிர்க்கிறார். யாரு?
vijay.
vijay. அப்ப இங்க இருப்பானா அங்க போயிடுவானா? ஐம்பத்தி அஞ்சு வருஷமா திமுக எதிர்ப்பு தான் பல கட்சி உருவாயிருக்கு
இப்ப ஆரம்பிக்கப்பட்ட தவெக வரைக்கும்
உட்பட. யாருக்கு? ராமதாசுக்கே அந்த நிலைமைனா, அன்புமணிக்கே அந்த நிலைமைனா, மத்திய அமைச்சர் பல அமைச்சர் வச்சிருந்தாங்க.
தேமுதிக யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
bjp கூட்டணியோட தான் வைக்கும், ADMK.
அவங்களும் அப்ப ADMK கூட்டணிக்கு தான் வருவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவங்க வந்துருவாங்க. இப்ப தமிழக வெற்றி கழகம் இதுல எந்த வரிசையில வருவாங்க சார்?
இதுதான் இப்ப பெரிய சஸ்பென்ஸ். இந்த கூட்டணி வந்தால் அதிமுக வெற்றி பெறும்.
ம்.
கூட்டணி அறிவிக்கப்பட்ட நாளே அதிமுக வெற்றி பெற்றதாக அறிவிச்சிடலாம். ஏன்னா பத்து சதவீதம் வாக்கு எப்படி விஜய்கிட்ட இருக்குன்னு அதிமுக bjp நம்புது.
இப்ப தவெக வந்து அப்ப vijay வந்து தனித்து போட்டியிட்டாருன்னா அதிமுக வாக்குகள் தான் பிரியும் நினைக்கிறீங்களா?
இல்லை, அதிமுக வாக்கு பெரியாது.
ம்.
அதாவது விஜயுடைய வாக்கு பூரா புது வாக்காளர்கள்.
ம். புது வாக்காளர்கள்.
ஆஹ் நீங்க இப்போ ப்ளஸ் டூ முடிக்கிறான் அந்த பையன், ஏறக்குறைய அவனுக்கு ஒரு ப ப பன்னிரெண்டாவது அஞ்சு வயசு ஒன்றாவது சேர்ந்திருப்பான், பதினேழு பதினெட்டு வயசு.
ம். ம். ம்.
அவன் இப்போ புது முதல் தேர்தல், அவனுக்கு எந்த அரசியலும் அவங்க அப்பனும் சொல்லி கொடுக்கல, சமூகமும் சொல்லி கொடுக்கல.
முதல் தேர்தலை சந்திப்பான். ம்.
அவனுக்கு தெரிஞ்ச ஒரே கவர்ச்சி எது? சினிமா கவர்ச்சி தான்.
ம்.
கிரீஸை தடை வச்சாலும் ஏறி குதிக்கிறான், பவுன்சர் தூக்கி வீசுறான். இப்போ அந்த சரத்குமார் போலீஸுக்கு போயிருக்கான். அப்போ இது இந்த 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 வாக்கு bjp எப்படியாவது அதிமுக கூட்டணிகள் கொண்டு வந்துடும்.
ம்.
ஏன்னா அதிமுக கூட்டணிகள் கொண்டு வந்து அதிமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி திமுக ஜெயிக்கக்கூடாது. டெல்லியில திமுக செய்கிற அரசியல் பாஜகவுக்கு பெரிய பின்னடைவு எல்லா மாநிலங்களிலும். அப்போ பாஜக என்ன நினைக்கும்? Tamil Nadu ட்டில் இப்போ திமுக ஆட்சி அமைத்தாதான் முதல்வர் கோதாவில் இப்போ பீகாரில் போய் கலந்துருக்கார், பாஜக கூட்டணிக்கு எதிராக தான்.
ம்.
ரெண்டாவது, திமுக ஐந்து மாநில முதலமைச்சர்களை அரை நொடியில் சேர்த்துறாங்க. நீங்கள் மதுரைக்கு கீழே எல்லாருடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தலைவிதியை மூர்த்தி தான் தீர்மானிக்க போறார். எப்படி? வணிக வரித்துறை ப்ளஸ் பத்திரப்பதிவுத்துறையில் வரக்கூடிய பல கோடி ப பணங்கள் தான் ஆறா பாய போகுது. அப்போ மூர்த்திக்கு அதுக்கு தான் நேரம் இருக்கே தவிர அவர் இதே போன்று ஒரு மடங்கு பணமும் சேர்த்திட்டார். அவர் அதிமுக ஆட்சி வந்தால் உதயகுமார் கொடுத்து தனது கா காப்பாற்றிக்குவார். இப்படித்தானே தவிர மக்களிடம் போய் பார்க்கக்கூடிய எல்லா ஒரு பிரம்மாண்டங்களை கட்டமைக்கிறார்களே தவிர மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய எந்த வேலையும் இல்லை.
ம்
ம் அப்ப எப்படி மக்கள் ஓட்டு போடுவான்? அதிமுக பத்து வருஷம் இருந்து அதிமுக திமுகவுக்கும் ஒரு இருபத்தஞ்சு சதவீத வாக்கு வித்தியாசத்துல திமுக ஜெயிச்சிருக்கு.
ம்
பதினாலு முஸ்லீம், கிறிஸ்டியன், தலித், இருபது வாக்கு பொட்டியை திறந்தோனையுமே கிடைக்குது. இவ்வளவு வாக்கு பாஜகவுக்கு எதிரான வாக்கு கிடைத்துமே திமுக அதிமுக வாக்கு வித்தியாசம் எவ்வளவு?
ரொம்ப கம்மியான சதவீத வித்தியாசம் தான்.
ஆ
இப்ப இதுல naam tamilar கட்சியினுடைய பங்கீடு, naam tamilar கட்சியினுடைய வெளிப்பாடு, அவர்கள் பண்ணக்கூடிய தேர்தல் பிரச்சாரங்கள், இது வந்து தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலத்துல எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இப்போ vijay வருவதற்கு முன்பு நிலைமை வேறு. vijay வந்த பிறகு இளைஞர்கள் பூரா அப்படியே vijay பின்னாடி போயிட்டான், seeman விட்டுட்டு போயிட்டான். இந்த தேர்தலில் சீமா நீங்க ஒரு மூணு சதவீதம் வாக்கு வாங்கினாலும் பெரிய விஷயம்.
seeman பலவீனப்பட்டிருக்காருன்னு
கடுமையான பலவீனம். இளைஞர் பூரா அப்படியே போயிட்டான். எங்க போயிட்டான்?
vijay கட்சிக்கு.
ஆ அவர் இவர் vijay இந்நாள் சினிமாக்காரர், சீமா முன்னாள் சினிமாக்காரர், அவ்வளவுதான். எல்லாம் சினிமா கவர்ச்சி தானே. Tamil தேசியத்தை பேசுவதற்கு ஒரு சினிமாக்காரன் தான் வேணுமா? அப்படிதான் இங்கே அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதை உடைப்பதற்கு இங்கு நாதியே இல்லை. அப்போ இந்த நாதி இல்லாத நேரத்தில் எங்க போகும்? முன்னாள் சினிமாக்காரன் ஓட்டு இந்நாள் சினிமாக்காரன் போகும். Seeman டு vijay, அவ்வளவுதான்.
இப்ப இதுல வந்து naam tamilar கட்சிக்காரங்க அவங்க அவங்களுடைய பங்கீடானது வந்து முன்னை விட குறையும் அப்படின்னு சொல்றீங்க.
கடுமையா குறையும்.
ஆனா அவங்க ரொம்ப சாலிடா இருக்காங்களே சார். நாங்க வந்து அவங்க இப்ப நான் ஒரு கட்டத்துல எதிர்கட்சிய அரசியல் எதிரியா பார்த்தவங்க இப்ப வந்து vijay அரசியல் எதிரியா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, இப்ப திமுகவோட நெருக்கமாயிட்டாங்க நாம் தமிழர்.
ஆஹ்
ஏன்னா விஜயலட்சுமி வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல தமிழக அரசு தான் நடத்துது. விஜயலட்சுமிக்கு ஆதரவாக அரசு தரப்பு வக்கீல் திமுக தான். காமாட்சின்னு ஒரு பைனான்சியர் இருக்கார். அவர் மூலம் கெஞ்சி கதறி udhayanidhi சரண்டர் ஆகி சாட்டையும் சைமனும் போய் எங்கே சரண்டர் ஆகிட்டாங்க?
udhayanidhi
udhayanidhi யிட்ட சரண்டர் ஆகி ஸ்டாலின் போய் சரண்டர் ஆனதுக்கு பிறகு vijay எதிர்க்கணும் அசைன்மெண்ட்டோடு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம், பொட்டியை கொடுப்போம், நீ vijay எதிர்க்கணும். இதுதான் இப்போ சீமானுக்கு கொடுக்குற கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஒரு பக்கம் வந்து விஜயலட்சுமியோட வழக்கு இவருக்கு சார்பா வரணுன்றதுக்காக திமுக கிட்ட வந்து ஒரு ஃபேவரா பண்றாருன்றத ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இவருக்கு vijay எதிர்க்கிற அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்றீங்க. எதை வச்சு சொல்றீங்க சார்?
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு வரைக்கும் வழக்கறிஞர் வைக்கவே படலை. என்ன காரணம்?
இவங்க வழக்கறிஞர்.
வேற வேற அரசு தரப்பு வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்ல ஆர்கியூமெண்ட் பண்ணணும்ல இல்லையா?
ம்.
சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கு இருக்கு. அதுக்கு தான் seeman எப்படியாவது பைனான்சர் காமாட்சிகிட்ட சொல்லி udhayanidhi யை பார்த்து ஸ்டாலினை பார்த்து உடம்பு சரியில்லாமலாம் பார்க்கல. KARUNANITHI எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தானே நாம் தமிழரே.
ஆனா இப்ப எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை இப்ப வந்து அவங்க கொள்கை எதிரியை விட்டுட்டு vijay கட்சியை எதிர்த்து தான் பேசுறாங்கன்றது அங்க விமர்சனமா இருக்கு.
ஆமா, ஏன்னா முதல்ல சீமா அந்த தேர்தலுக்கு வெளியில் இருக்கணும்ல.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டான்னா எங்க போயிடணும்? புழலுக்கு போயிடணும். புழலில் போனால் கட்சியே காணாமல் போயிடும். அதனால இரு கட்சியாக வச்சிருப்போம். திமுக அவருக்கு முதல்ல அவர் அண்ணா திமுக வேலுமணி கட்டுப்பாட்டில் தான் இருந்தார். இப்போ வேலுமணி கட்டுப்பாட்டிலேருந்து மாப்பிள்ளை கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார் seeman. அவ்வளோதான். இப்போ வா இப்போ இளைஞர்களும் இவர்கள் கட்டுப்பாட்டிலேருந்து திமுகவை எதிர்த்த கூட அத்தனை பேரும் எங்க இருந்தான்?
நாம் தமிழர்ல
நாம் தமிழர்ல. இப்போ இவரை விட அவர் அவர் அதிகமாக எதிர்க்கிறார் யாரு?
Vijay
vijay. அப்ப இங்க இருப்பானா அங்க போயிடுவானா? இவர் திமுக போயிட்டார். வைகோ திமுகவை எதிர்க்க வரைக்கும் திமுக ஏழு சதவீதம் தொண்டன் இருந்தான். இவர் திமுக கூட்டணி வைத்த பிறகு ஒரு ரெண்டு சதவீதத்துக்கு வந்துட்டார்.
மதிமுகல ஏழு சதவீதம்
ஆ ஆரம்பிக்கும் போது தொண்ணூத்தி மூணுல முதல் தேர்தலில் ஏழு சதவீத வாக்கு.
மதிமுக கட்சி
மா இப்போ ஒரு சதவீதம். எங்க போயிட்டான்? திமுகவை எது எதிர்த்தா வைகோ கூட இருப்பான். இவரே திமுக அவனே திமுக சேர்ந்துட்டான். முடிஞ்சு போச்சு. விஜயகாந்த் திமுகவை எதிர்க்கிற பொழுது அவருக்கு பதினாலு சதவீத வாக்கு. அவர் மக்களோடும் கூட்டணி, கடவுளோடும் கூட்டணினார். திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கு எதிர்ப்பு தான் நானு. JAYALALITHA KARUNANITHI எதிர்ப்பு தான் என்னுடைய அரசியல்.
மாற்று சக்தியா வரும்.
ஆ மக்கள் பூரா அவருக்கு ஓட்டு போட்டான். இவர் JAYALALITHA முதலமைச்சர் ஆகணும்னு போய் கேட்டாரு, அம்மா விட்டுட்டான். ஆள் இல்லைன்னு ஒரு சதவீதத்துக்கு போயிடுச்சு. அப்போ திமுக எதிர்ப்பு என்பதுதான் Tamil Nadu டில் பிரதான அரசியல். எப்போ MGR கட்சி ஆரம்பித்தார் எழுபத்தி ரெண்டுல இருந்து vijay கட்சி ஆரம்பிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை.
ம்.
எழுபத்தி ரெண்டு எங்க இருக்கு? அன்றைய MGR, இன்றைய vijay.
ம்.
எல்லா அரசியல் திமுக எதிர்ப்பு அரசியல் தான்.
இப்ப திமுக எதிர்ப்பு அரசியல்னு எல்லாரும் கொண்டு வரும்பொழுது சார், திமுக கட்சி ஸ்ட்ராங்னு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கட்சியா இருக்காங்கன்னு பாக்குறதா, இல்ல இந்த திமுக கட்சி வந்து பண்றதெல்லாம் அநியாயமா இருக்குன்னு பாத்துக்கிறதா? இதுல எதை நாம கருத்துல கொள்றது?
இல்லைங்க, இது இப்போ இப்போ இவர்கள்லாம் வரலாற்று தேவை எதுக்காக வந்து சொல்லுங்க. சீமா என்ன பெரிய பண்ணையாரா?
கிடையாது.
இல்லை பல ஆயிரம் கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாளா?
ம்.
இவர் இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாளான்னு சொல்லுங்க.
நிச்சயமா கிடையாது.
அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ பிரச்சனை கொழுந்து விட்டு இருக்கிற பொழுது திமுக துரோகின நாற்பது லட்சம் இளைஞர் எங்க போனான்? சீமான தலைவனா ஏற்றுக்கிட்டான்.
ம்.
அவனுடைய என்ன கொள்கை இருந்தது?
Tamil தேசியம்.
ஈழ போராட்டத்துல திமுக துரோகம் பண்ணிடுச்சு.
ம்
அப்போ இதை தட்டி கேட்கக்கூடிய ஒரே ஆள் யாரு?
Seeman.
சீமா. அதுதானே சீமானுக்கு தகுதி.
கண்டிப்பா.
அப்போ அந்த வாக்கு நாற்பது லட்சம் வாக்கு திமுக எதிரி, வைகோ இருந்த வாக்கு திமுக எதிரி, MGR இருந்த வாக்கு திமுக எதிரி, ராமதாஸ் இருந்த வாக்கு திமுக எதிரி. நீங்க எழுபதுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு வருஷமா திமுக எதிர்ப்பு தான் பல கட்சி உருவாயிருக்கு
இப்ப ஆரம்பிக்கப்பட்ட தவெக வரைக்கும்
உட்பட. அப்போ இவர் முன்னாள் திமுக எதிர்ப்பாளர் Seeman, இவர் இந்நாள் திமுக எதிர்ப்பாளர்.
vijay.
திமுக எதிர்ப்பாளர் இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா வாக்கு எங்க போகும்?
அப்ப இந்த கட்டத்துல சார் நீங்க சொல்ற மாதிரி naam tamilar கட்சி துவங்கப்பட்ட காலத்துல இருந்தே திமுக எதிர்ப்பு அந்த ஒரு கொள்கையோட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஒரு ரெண்டு பேரும் பயணப்பட்டு வரும் பொழுது நடிகர் vijay அவர் வந்து பாய்சன் திமுகன்னு பேசியிருக்கார். கடைசியா நடந்த மதுரை மாநாட்டுல பாய்சன் திமுகன்னு பேசுறது முதல்வர் அங்கிள்னு சொல்றது பல விமர்சனத்துக்கு ஆனாலும் அவருடைய நேர்கோட்டுல கரெக்டா அவர் போயிட்டே இருக்கார் திமுக எதிர்ப்புன்ற விஷயத்துல. ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு கொள்கையை விட்டுட்டு vijay அடிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்படி இருக்கும் பொழுது naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நீங்க சொல்ற மாதிரி தாவேகாக்கு வந்துட்டாங்கன்னா இது இவருக்கு பின்னடைவு தான் ஆகும் இல்லையா? இது அவர் வந்து யோசிச்சு பார்க்க மாட்டார்.
இல்லை, அவருக்கே தெரியும். ஏன்னா இப்போ தொண்டனை தக்க வைப்பதற்காக திமுகவை எதிர்க்க ஆரம்பித்தால் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும். இப்போ விஜயலட்சுமி பாலியல் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் ஆறு முறை கறிக்கலைப்பு எல்லா கதையும் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கு, காவல்துறையிட்டு இருக்கு.
ம்
விஜயலட்சுமி காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு, ஓ திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு. இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷமா சுப்ரீம் கோர்ட்லேயே கன்வின்ஸ் பண்ணால் எங்கே போய் அப்பீல் பண்ணுவீங்க? இது கான்ஸ்டியூஷன் கேஸா? சட்ட சிக்கல் கேஸா இது? இல்லை சட்ட சரத்துகள் சிக்கல் கே சிக்கல் கேஸா? ஒன்றுமே இல்லை, ஒரு பாலியல் வழக்கு.
ம்
அப்போ சீமா இதில் தப்பவே முடியாது. ஏன்னா பல முன்னாள் மந்திரிகளே மாட்டியிருக்கான் ஜெயிலில். அதுதான் அவர் நேராக போய் கட்சிக்கு அப்புறம் காப்பாற்றிக்கலாம், முதல்ல நம்மளை காப்பாற்றி கொள்வோம்.
அரசியல் வாழ்க்கையை அப்புறம் பார்த்துக்கலாம், பொது பொது வாழ்க்கை அரசியல் வாழ்க்கைலாம் முடிச்சு பர்சனல் வாழ்க்கை வாழ்க்கையை முதல்ல தக்க வச்சுக்கலாம்னு முடிவு எடுத்துட்டாருன்னு சொல்றேன்.
ஆ நீங்கள் ராமதாஸ் சொன்னார்ல, நான் நைட்டு அதிமுக கூட்டணிக்கு வந்தெல்லாம் முடிவு பண்ணேன், காலையில் மகளும் மருமகனும் ரெண்டு காலை பிடிச்சிக்கிட்டாங்க சொன்னாரா?
ம்
நீங்கள் இந்த மாற்றி யோசிக்கலைன்னா நான் நேர சிறைக்கு போயிடுவேன், வாய்க்கரிசியை போடுங்க எல்லாம் சொன்னாரா?
சொன்னார்.
யாருக்கு? ராமதாஸுக்கே அந்த நிலைமைனா, அன்புமணிக்கே அந்த நிலைமைனா, மத்திய அமைச்சர் பல அமைச்சர் வச்சிருந்தாங்க தலித் எழுமலை.
சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்தாரு. ம் ம்
இப்போ சீமா அவ்வளோ பெரிய தலைவர் இல்லை. அதனால தன்னை காப்பாற்றுவது முதல் வேலை, அது என்ன ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்குவோம், இதுதான் நிலைமை.
சார், எங்களுடைய பல கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. எங்களுக்காக இவ்வளவு தூரம் வந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு.